அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க, இந்த கத்திரி பாருங்க, முள் கத்திரிங்க. இது பாருங்க, முள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு பாருங்க. இல்லை, இதனுடைய ருசி வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இதை வந்து எண்ணெய் கத்திரிக்காவோ இல்லை பிரியாணிக்கு வந்து இந்த கொச்சு மாதிரியோ பண்ணால் நாலா ந கீறி பண்ணும்போது ருசி நல்லா இருக்குங்க. எப்பவுமே கொழுப்பை குறைக்கிறதுக்கு கத்திரிக்காய் பெருமளவில் பயன்படுங்க. அதனால் வந்து பயப்படாமல் எல்லாம் வந்து இதை வந்து தினசரி கூட நம்ம சாப்பிட்லாங்க. வாய்வு தொல்லையோ மற்றது எதுவுமே கிடையாது. இப்போ பாருங்க, நான் இதை வந்து அறுவடை பண்ணுறேன். நான் முள்ளு கத்திரி வந்து ரெண்டு வச்சுருக்கேங்க. இப்போ இங்கே கட் பண்ணிவிட்டு நான் இன்னொரு இடத்துல இருக்கேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேங்க. இந்த கத்திரிக்காயையும் நம்ம கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. நல்லா முள் வந்து நல்லாவே பெருசாக இருக்குங்க. அதனால நம்ம பார்த்து தாங்க பறிக்க வேண்டியிருக்கு. அடுத்தடுத்து நம்ம கத்திரிக்காய் நிறைய வகை இருக்குங்க, ஒன்று ஒன்றா பறிக்கலாங்க.